जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायण ग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமக. ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கம், அதாவது யுத்த காண்டத்தில் இருக்கக்கூடிய சர்க்கம் 131. ஆரம்ப ஸ்லோகம். சிரஷ்யஞ்சலி மாதாய கைகேயானந்த வர்த்தனக பவாஷேபரதோ ஜேஷ்டம் ராமம் சத்ய பராக்கிரமம். கதை. பரதன் தலைமேல் கைகூப்பி மகானுபாவரான தன் தமையனை பார்த்து பின்வருமாறு சொன்னார். கைகேயி அந்த வார்த்தைகளை கேட்டு முகம் மலர்ந்து பரமானந்தம் அடைந்தாள். சுவாமி, தாங்கள் இந்த ராஜ்யத்தை வேண்டாம் என்று வனவாசம் செய்ததால் என் மாதாவின் மனத்தை சந்தோஷப்படுத்தினீர்கள். பிறகு சித்திரக்கூடத்தில் இதை என்னிடத்தில் ஒப்புவித்தீர்கள். ஆகையால் தாங்கள் என்னிடத்தில் அடைக்கலமாய் வைத்த கோசல ராஜ்யத்தை இப்பொழுது தங்களிடத்தில் மறுபடியும் கொடுத்து விட்டேன். ஆனால் நான் கேட்ட பொழுது நீ கொடுக்கலாம், அதுவரையில் வைத்து கொண்டிரு. நான் அயோத்தியில் சகல போகங்களையும் அனுபவித்து கொண்டு சுகமாய் வசிக்கிறேன். நீயே ராஜ்யத்தை ஆண்டு வா என்று சொல்வீர்கள். பூர்ண பலமுள்ள ஒரு எருது தனியாய் சகாயம் இல்லாமல் சுமந்து வந்த பாரத்தை சிறு கன்றுக்குட்டி சுமக்குமா? அப்படியானால் இதுவரையில் எப்படி ஆண்டு வந்தாய் என்று கேட்பீர்கள். ஆற்றில் ஜலத்தின் வேகத்தை தடுப்பதற்கு மரக்கிளைகள், வைக்கோல், மரம் முதலிய பதார்த்தங்களால் உறுதியாய் அணை கட்டாவிட்டால் அங்கங்கே சிறு துவாரங்கள் ஏற்பட்டு அவைகளின் வழியாய் ஜலம் பிரவகித்து முடிவில் அணையை அடித்து கொண்டு போவது போல் இந்த ராஜ்யபாலனம் சுலபமல்ல. ஆளுகிறவனுக்கு உத்தம குணங்கள் என்ற பலமான அணை இல்லாவிட்டால் ராஜ்ய ரகசியங்கள் சீக்கிரத்தில் வெளிப்படும். ஆனால் என்னை போல நீயும் பிரஜைகளை உத்தம குணங்களால் வசப்படுத்தக்கூடாதா என்பீர்கள். உத்தம அஸ்வத்தின் நடைக்கும் கழுதையின் நடைக்கும் உவமையுண்டோ? காக்கை ராஜஹம்சத்தை போலாகுமா? தாங்கள் போகும் வழியில் வேறொருவர் அடி வைக்க முடியுமோ? ஆனால் நானும் உனக்கு சகாயம் இருக்கிறேன், நீயே ராஜ்யத்தை ஆண்டு வா என்பீர்கள். ஒரு வீட்டில் வளர்த்த மரம் விசாலமான கிளைகளுடன் அழகான புஷ்பங்களால் நிறைந்தும் ஒரு பழமாவது இல்லாமலிருந்தால் அதை வளர்த்தவனுக்கு என்ன பிரயோஜனம்? நமது பிதா 60,000 வருஷங்கள் வரையில் புத்திரன் இல்லாமல் அஸ்வமேதம், புத்திரகாமேஷ்டி முதலிய யாகங்களை செய்து தங்களை பெற்றார். தாங்கள் லோக உத்தமனான அனந்த கல்யாண குணங்களுடன் வளர்ந்து வந்தீர்கள். இந்த ராஜ்யத்தை தங்களிடத்தில் ஒப்புவித்து தான் செய்த பிரயத்தனங்களின் பலனை அனுபவிக்கலாம் என்று அவர் நினைத்தார். இப்பொழுது சகல பூமண்டலத்தையும் தர்மமாக பரிபாலனம் செய்ய தகுந்த உத்தம குணங்கள் தங்களிடத்தில் இருந்தும் வம்ச பரம்பரையாய் ஜேஷ்ட புத்திரர்களால் ஆளப்பட்டு வந்த இந்த ராஜ்யத்தை தாங்கள் ஆளாவிட்டால் தங்களை பெற்று வளர்த்ததின் பிரயோஜனம் என்ன? சூரியன் மத்தியான காலத்தில் ஆகாச வீதியில் பூர்ண கிரணங்களுடன் சகல ஜகத்திற்கும் பிரகாசத்தையும் ஆயுளையும் கொடுத்து கொண்டு விளங்குவது போல் தாங்கள் பட்டாபிஷேக மகோத்சவம் பெற்று சிம்மாசனத்திலிருந்து எங்கள் எல்லோருக்கும் சேமத்தை கொடுப்பதை நாங்கள் பார்த்து மகிழ்கிறோம். விடியற்காலத்தில் மதுரமான கானங்களாலும் வாத்திய சப்தங்களாலும் தங்கச் சலங்கைகளால் அலங்கரிக்கப்பட்ட உத்தம ஸ்திரீகளின் நாட்டியங்களாலும் தாங்கள் எழுப்பப்படுவதை நாங்கள் கண்டு மகிழ்கிறோம். சகல போகங்களையும் அனுபவிக்க தகுந்தவர்கள் தாங்களே. ஆனால் உங்களுக்கு ராஜ்யபாலனம் செய்ய ஆசை இல்லையா என்று கேட்பீர்கள். சூரியன், சந்திரன், கிரகங்கள், நட்சத்திரங்கள் முதலியன உள்ள வரையிலும் இந்த பூமியுள்ள வரையிலும் தாங்கள் எங்களை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனை என்றார். ராமன் பரதனுடைய சரணாகதியை அங்கீகரித்து உத்தமமான ஆசனத்தில் உட்கார்ந்தார். பிறகு சுகமாயும் சீக்கிரமாயும் சாதுரியமாயும் ஷவரம் செய்யக்கூடியவர்களை சத்ருக்னர் தருவிக்க அவர்கள் ராமலக்ஷ்மணர் பரத சத்ருக்னர்களுடைய ஜடைகளை நீக்கினார்கள். பரதன், லக்ஷ்மணன், சுக்ரீவன், விபீஷ்ணன் முதலியவர்கள் ஸ்நானம் செய்த பிறகு விசித்திரமான மாலைகளாலும் பரிமளங்களாலும் வஸ்திரங்களாலும் ஆபரணங்களாலும் ராமலக்ஷ்மணர்களை சத்ருக்னன் அலங்காரம் செய்வித்தார். தசரதருடைய பத்தினிகள் சீதைக்கு சகல அலங்காரங்களையும் தாங்களே செய்தார்கள். தாரை முதலிய வானர ஸ்திரீகளுக்கு சகல அலங்காரங்களையும் ராமனிடத்தில் எல்லையற்ற வாத்சல்யத்தை வைத்த கௌசல்யை செய்வித்தாள். பிறகு சத்ருக்னருடைய உத்தரவால் இக்ஷ்வாகு குல சாரதியான சுமந்திரர் உத்தம அஸ்வங்கள் பூட்டின ராஜ ரதத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். சூரிய மண்டலத்தைப் போல் பிரகாசிக்கும் அந்த ரதத்தில் ராமன் ஏறினார். சுக்ரீவனும் ஹனுமானும் மகேந்திரனைப் போல் தேஜஸாய் ஜுவலித்து கொண்டு நேர்த்தியான வஸ்திரபானங்களால் அலங்கரிக்கப்பட்டு ராமனுடன் போனார்கள். சுக்ரீவனுடைய பாரியைகளும் சீதையும் திவ்ய அலங்காரங்களுடன் அயோத்தியை பார்க்க அவர்களுடன் போனார்கள். பிறகு அயோத்தியில் தசரதருடைய மந்திரிகளும் வசிஷ்டரும் ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய மங்கள திரவியங்களை சம்பாதித்தார்கள்.
அசோகன், விஜயன், சுமந்திரன் முதலியவர்கள் ராமனுக்கு க்ஷேமமும் சுகமும் ஐஸ்வர்யமும் விருத்தியாவதற்கும் இந்த நகரமும் ராஜ்யமும் எப்பொழுதும் மங்களத்தை அடைவதற்கும் வேண்டிய சகல சுபக்கிரியைகளையும் குறைவில்லாமல் செய்ய வேண்டியது என்று வசிஷ்டரை பிரார்த்தித்து ராமனை பார்ப்பதற்கு திரும்பி வந்தார்கள். திவ்ய அஸ்வங்கள் பூட்டிய ரதத்தில் மாதலி சாரத்தியம் செய்ய தேவகணங்கள் புடைசூழ இந்திரன் வருவது போல் திவ்யமான ரதத்தில் சுமந்திரர் சாரத்தியம் செய்ய சகோதரர்களும் வானரர்களும் ராட்சசர்களும் பிரஜைகளும் புடைசூழ ராமச்சந்திரன் விளங்குவதைக் கண்டார்கள். பரதன் கடிவாளங்களை பிடித்து கொண்டு சுமந்திரருக்கு பக்கத்திலிருந்து சாரத்தியம் செய்து வந்தார். சத்ருக்னன் இக்ஷ்வாகு சக்கரவர்த்திகளுடைய வெண்குடையை பிடித்தார். லக்ஷ்மணன் ராமனுக்கு முன்னின்று வெண்சாமரத்தை வீசினார். ராட்சச அதிபதியான விபீஷணன் மற்றொரு வெண்சாமரத்தை வீசினான். அப்பொழுது ஆகாச வீதியில் தேவர்களும் ரிஷிகளும் மருத்கணங்களும் ராவணாதி ராட்சசர்களை நாசம் செய்து தங்களுக்கு எல்லையற்ற சுகத்தையும் க்ஷேமத்தையும் கொடுத்ததை பற்றி ராமனை கொண்டாடும் மதுரமான துவனி கேட்கப்பட்டது. மகா பர்வதத்தைப் போல் மதஜலத்தை பெருகவிட்டு கொண்டிருக்கும் சத்ருஜன்யன் என்ற பட்டத்து யானையின் மேல் சுக்ரீவன் ஏறி ஐராவதத்தின் மேல் விளங்கும் இந்திரனைப் போல் பிரகாசித்தான். இதர வானரர்கள் மனுஷ்ய ரூபத்துடன் சர்வ ஆபரண பூஷிதர்களாய் 9000 மத யானைகளின் மேல் ஏறி வந்தார்கள். இப்படி சங்கம், பேரி, துந்துபி, வீணை, மிருதங்கம் முதலிய வாத்திய கோஷங்களுடன் ரகுவீரன் அயோத்தியை நோக்கி போனார். மந்திரிகள் அவரை ஜெய விஜயபவா என்று வாழ்த்தி அவரால் உபசரிக்கப்பட்டு அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். பிரஜைகளாலும் பிராமணர்களாலும் மந்திரிகளாலும் சூழப்பட்டு ராகவன் ஆகாச வீதியில் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல் பிரகாசித்தார். அவருக்கு முன் அநேகர் மங்கள வாத்தியங்களை கோஷித்து கொண்டு சென்றார்கள். ஸ்வஸ்திரம் முதலிய மதுரமான வாத்தியங்களை அநேகர் வாசித்து கொண்டு போனார்கள். கன்யைகளும் பிராமணர்களும் மஞ்சள் கலந்த அக்ஷதைகளை எடுத்துக்கொண்டு முன்னே போனார்கள். அநேக மோதகங்களை எடுத்துக்கொண்டு போனார்கள். உத்தம லட்சணங்கள் உள்ள பசுக்கள் சென்றன. ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நேர்ந்த சிநேகத்தையும் வாயுபுத்திரனுடைய பிரபாவத்தையும் வானரர்களுடைய பராக்கிரமத்தையும் ராட்சசர்களுடைய பலத்தையும் விபீஷணனுடைய சகாயத்தையும் ராமன் மந்திரிகளுக்கு விஸ்தாரமாய் எடுத்து சொன்னார். அதை கேட்டு நகரத்து ஜனங்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள்.
இப்படி பேசிக்கொண்டே சகல சௌக்கியங்களும் பொருந்தின ஜனங்களால் அலங்கரிக்கப்பட்ட அயோத்தியில் ராமன் பிரவேசித்தார். ஒவ்வொரு வீட்டிலும் மாலைகளாலும் ஹாரங்களாலும் தோரணங்களாலும் கொடிகளாலும் துவஜங்களாலும் விசித்திரமாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராமன் பிரஜைகளால் வாழ்த்தப்பட்டு இக்ஷ்வாகு வம்சத்து அரசர்கள் வசிக்கும் அரண்மனையில் பிரவேசித்தார். கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி முதலிய ராஜபத்னிகளை நமஸ்கரித்து பரதனை நோக்கி, அழகான அசோகத் தோட்டத்துடன் விளங்கும் உத்தமமான என் அரண்மனையில் சுக்ரீவன் தங்கட்டும் என்றார். அவருடைய அபிப்பிராயத்தை பரதன் அந்த வார்த்தைகளால் அறிந்து கொண்டு சுக்ரீவனுடைய கையை பிடித்து அந்த அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போனார். பிறகு பரிசாரகர்கள் சத்ருக்னனுடைய உத்தரவால் தீபங்களையும் ஆசனங்களையும் விரிப்புகளையும் படுக்கைகளையும் அந்த அரண்மனையில் கொண்டு போய் வைத்தார்கள். பிறகு சத்ருக்னன் சுக்ரீவனை பார்த்து, பிரபோ, ராமனுடைய அபிஷேகத்திற்காக வானரர்களை அனுப்புங்கள் என்றார். 4 வானர சிரேஷ்டர்களை அழைத்து ரத்னங்கள் இழைத்த 4 ஸ்வர்ண கடங்களை கொடுத்து, வானரர்களே, பொழுது விடியும் முன் 4 திக்குகளிலுள்ள சாகரங்களிலிருந்தும் புண்ணிய தீர்த்தங்களிலிருந்தும் பரிசுத்தமான ஜலத்தை கொண்டு வந்து சித்தமாக இருக்க வேண்டும் என்று ஆக்ஞாபித்தான். உடனே மத யானைகளைப் போன்ற வானர வீரர்கள் ஆகாசத்தில் கிளம்பி கருடனைப் போல் அதிவேகமாய் போனார்கள். ஜாம்பவான், ஹனுமான், வேகதர்சி, ரிஷபன் முதலியவர்கள் தங்க கலசங்களில் 500 நதிகளிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்தார்கள். சூக்ஷேனன் கிழக்கு சமுத்திரத்திலிருந்தும், ரிஷபன் தெற்கு சமுத்திரத்திலிருந்தும், கவயன் மேற்கு சமுத்திரத்திலிருந்தும், நலன் வடக்கு சமுத்திரத்திலிருந்தும் ஜலத்தை கொண்டு வந்தார்கள். வானரர்கள் ராமனுடைய அபிஷேகத்திற்காக புண்ணிய ஜலங்களை கொண்டு வந்தார்கள் என்றறிந்து சத்ருக்னனும் மந்திரிகளும் வசிஷ்டர் இருக்கும் இதர சிநேகிதர்களுக்கும் தெரிவித்தார்.